இந்த நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்குதாரர்களினால் வழங்கப்படுகிறது.
நீண்ட காலமாக உன்னை குறித்து நீயே மோசமாக உணர்கிறாய், உன்னை நீயே எதிர்த்து நிற்கிறாய். உன்னிடம் தொடர்ந்து தவறுகளை கண்டுபிடிப்பதனால் தேவன் உன் மூலம் எதையும் செய்ய முடிவதில்லை. நீங்கள் மற்றவரைப் போல இல்லாதது எந்த தவறும் இல்லை. நான் என் போதகரின் மனைவியைப் போல இருக்க ஆசைப்பட்டேன். நான் உண்மையில் என்னுடைய குரலை தாழ்த்த வேண்டிய நிலையிலிருந்தேன். நான் இதை உணர்ந்தேன். என் குரலை தாழ்த்தினேன். இனிமையாக பேச முயற்சித்தேன். கொஞ்சம் அடக்கத்தோடு நடக்கவும் முயற்சித்தேன். என் பக்கத்து வீட்டுக்காரர் சூசி இல்லத்தரசி. உண்மையை அறிய வேண்டுமானால் டேவ் சட்டையில் ஒரு பட்டன் தையல் தேவைப்பட்டால் அதை அவராகவே தைத்துக் கொள்வார். நான் தைத்தால் அது உதிர்ந்துவிடும். நான் தைக்க முயற்சித்தேன், முடியவில்லை. இப்படியாக நான் எல்லாவற்றையும் வெறுக்க முயற்சித்தேன். அது நான் மட்டும் அல்ல. புரிகிறதா? அது நான் மட்டுமல்ல. உங்கள் விடுதலையை நீங்களே உணராதவரை விடுதலை எப்படிப்பட்டது என்பதை அறிய முடியாது. நீங்கள் பாவத்திற்கு விடுதலையாக்கப்பட்டீர்கள் என்று நான் பேசவில்லை. வேதம் கண்டிக்கும் எல்லா வகையான காரியங்களையும் நாம் செய்கிறோம். வெளிப்படையாக தேவ வார்த்தையில் பின்பற்ற வேண்டிய தார்மீக கடமைகள் நமக்கு உண்டு. ஆனால் உங்கள் தனித்தன்மை, உங்கள் விருப்பம், விரும்பாதது மற்றும் நீங்கள் அணிய விரும்பும் ஆடைகளின் பாணி மற்றும் உங்கள் தலைமுடியை எப்படி சீவிக்கொள்ள விரும்புகிறீர்கள் என்பதை குறித்து பேசுகிறேன். நீங்கள் வேறொருவரை போல இருக்க வேண்டிய அவசியமில்லை. புரிகிறதா? உண்மையில் தங்களை அதிகம் விரும்பாதவர்கள் உங்களில் எத்தனை பேர்? உண்மையிலேயே எத்தனை பேர்? நான் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்வீர்களா என்று நான் கேட்டால் ஒரு நேர்மையான பதில் எனக்கு கிடைக்குமா? நமக்கு சரியான கூட்டம் கிடைத்திருக்கிறது. அவர்கள் பயங்கரமானவர்கள், பரிதாபமானவர்கள். இயேசு தனது சொந்த இரத்தத்தால் விலைக்கிரயம் செலுத்தி உங்களை ரட்சித்து மீட்டு கொண்டதை நினையாமல் கவலையற்று இருப்பதை நினைக்கிறார். நீங்கள் இப்போது உங்களுக்கு சொந்தமல்ல, அவருக்கு சொந்தமானவர்கள். நீங்கள் இங்கிருந்து வீட்டிற்கு சென்று உங்களை குறித்து மேலும் எந்த ஒரு எதிர்மறையான விஷயத்தை உங்கள் வாயிலிருந்து ஒருபோதும் பேசாமல் இருக்க தேவன் உங்களுக்கு உதவ வேண்டும் என்று நான் ஜெபிக்கின்றேன்.
இது நீங்கள் செய்யக்கூடிய மிக தேவையான விஷயங்களில் ஒன்று. நான் முட்டாள், நான் ஒரு ஊமை, என்னால் ஒருபோதும் சரியாக எதையும் செய்ய முடியாது, நான் குண்டா இருக்கேன், அசிங்கமா இருக்கேன், அப்படி இப்படி. இதை ஆவிக்குரிய யுத்தத்தோடு இணைக்கும் ஒரு நிகழ்வை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இது உண்மையில் எனக்கு நேர்ந்தது. நான் இதை அதிகமாக சேர்த்து சொல்லவில்லை, அதிலிருந்து ஒன்றையும் குறைத்து சொல்ல நான் விரும்பவில்லை. தேவன் நீதியை குறித்து எனக்கு போதித்திருக்கிறார். நான் செய்ததை உங்களுக்கு சொல்ல ஆயத்தமாவதை விட நான் செய்ய விரும்புவதை நன்றாக அறிந்திருக்கிறேன். அறியாமையில் எதையும் செய்வது ஒரு விஷயம், நன்றாக அறிந்து பின்னர் அதை செய்வது அது ஒரு ஆபத்தான விஷயம். ஏனென்றால் தேவன் உங்களுக்கு விசேஷித்த கிருபையை தருகிறவர். உங்களுக்கு ஞானம் குறைவுபடும் போது அல்லது அறியாதவராக இருக்கும்போது உங்களுக்கு ஞானம் வந்தவுடன் நீங்கள் அறிந்தவற்றுக்கு பொறுப்பு. நீங்கள் இங்கு வருவதற்கு முன் இருந்ததைப் போல வீட்டுக்கு சென்று மீண்டும் அப்படியே இருக்கக்கூடாது. பொழுதுபோக்காக இங்கு வந்து போகலாம் என்று நினைத்தீர்கள். சிந்தியுங்கள். நீங்கள் வீட்டுக்கு செல்லும்போது தேவனுக்கு முன்பாக உங்களுக்கு அதிக பொறுப்பு இருக்கிறது. இப்போது உங்களுக்கு பொருள் புரியும். பிசாசு உங்களை சோதிக்கிறவன் சரியாக அதை செய்து முடிப்பான். சொல்வது புரிகிறதா? எனக்கு ஒரு புதிய குழந்தை பிறந்தது. அவருக்கு இப்போது டிசம்பரில் 40 வயது. இது எவ்வளவு காலத்திற்கு முன்பு? தேவன் எனக்கு இதை போதித்தார். நான் போதிக்கப்பட்டேன். அதை நான் உங்களுக்கு போதிக்க விரும்புகிறேன். உங்களில் சிலருக்கு இது தெரியும், உங்களில் பலருக்கு தெரியாது. அதை அறிந்தவர்கள் நான் உள்பட அதை மீண்டும் கேட்க விரும்புகிறேன். டேவுக்கும் எனக்கும் ஒரு காலை வாக்குவாதம் உண்டானது. நான் சமையலறை மேசையில் உட்கார்ந்திருந்தேன். நான் குழந்தைக்கு உணவு ஊட்டிக் கொண்டிருந்தேன். எங்களுக்கு ஒருவித வாக்குவாதம் உண்டானது. நிச்சயமாக அவர் என்னிடம் சொன்னார், அது என் தவறு, நான் எடுக்க விரும்பவில்லை. அது அநேகமாக அப்படி இருந்தது, ஆனால் அதற்கு நான் பொறுப்பேற்க விரும்பவில்லை. அவர் வேலைக்கு செல்வதை விட்டிருந்தார். நான் அங்கே என் குழந்தையோடு உட்கார்ந்து உணவு ஊட்டிக்கொண்டே மிகவும் சத்தமாக சொல்ல ஆரம்பித்தேன். அது சரி, செய்ததெல்லாம் நான். நான் எப்போதும் சரியாக எதுவும் செய்ததில்லை. நான் தான் ஒரு பெரிய குழப்பம், சரியான முட்டாள், நல்லது செய்ததில்லை. நான் உணர்ந்தேன். நான் அதை கவனித்தேன் என்று கிட்டத்தட்ட சொல்ல முடியும். ஆனால் நான் அதை என்னுடைய இயல்பான கண்களால் பார்க்க முடியவில்லை. அறை முழுவதும் பிசாசு கிரியை நிறைந்து என்னை நோக்கி வந்ததை உணர்ந்தேன். தேவ பயம் என்னுள்ள வந்தது. நான் முடிந்தவரை வேகமாகவும் சத்தமாகவும் சொல்ல ஆரம்பித்தேன். நான் கிறிஸ்துவில் தேவ நீதியாக இருக்கிறேன். நான் கிறிஸ்துவுக்குள் தேவ நீதியாக இருக்கிறேன். நான் கிறிஸ்துவுக்குள் தேவ நீதியாக இருக்கிறேன். மேலும் நான் அதை அதிகமாக சொல்லி அதன் பிரசன்னத்தை அதிகமாக உணர்ந்து அறையை விட்டு வெளியேறினேன்.
நம் வார்த்தைகளில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த செய்திகளை நாம் எப்போதுமே கேட்கிறோம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நம்மை குறித்த முட்டாள்தனமான விஷயங்களை பேசுவதனால் பிசாசுக்கு கதவுகளை திறக்கிறோம். நம்முடைய எதிர்காலம், நம் வாழ்க்கையை குறித்து, நம் குடும்பங்களை குறித்து. எனவே நான் உங்களை உற்சாகப்படுத்துகின்றேன். நீங்கள் வீட்டிற்கு செல்லும்போது தேவன் உங்களை குறித்து என்ன சொன்னார் என்று உங்களை குறித்து சொல்லுங்கள். பிசாசு உங்கள் காதில் கிசுகிசுப்பதை சொல்லாதீர்கள். நீங்கள் முட்டாள் அல்ல, ஊமை அல்ல, நீங்கள் மொத்தத்தில் தோற்று போனவர்கள் அல்ல. உங்களிடம் வரங்களும் திறமைகளும் உண்டு. தேவ ஞானம் உங்களிடம் இருக்கிறது. தேவன் உங்களை நேசிக்கிறார். தேவன் உங்களுக்காக இருக்கிறார். புரிகிறதா? உங்களுடன் தேவதூதர்கள் இருக்கிறார்கள் என்று அறியுங்கள். நான் ஒருமுறை ஃபீனிக்ஸ் போதனையில் இருந்தேன். கிறிஸ்தவ போதனை ஃபீனிக்ஸ் ஆவியின் அழியாத தன்மை. ஒரு பெண் வந்து ஒருவர் மூலம் பெற்ற இந்த செய்தியை எனக்கு சொன்னார். அவர் சொன்னார், என் கணவர் ஒரு அவிசுவாசி. அவர் எப்போதுமே சபைக்கு வரமாட்டார். ஆனால் அவர் என்னை மிகவும் நேசிக்கிறார். அதனால் அவர் என்னை ஆச்சரியப்படுத்த என் பிறந்த நாளுக்காக என்னை அழைத்து வந்து என்னுடன் மாநாட்டில் தங்கினார். அவள் சொன்னாள், ஒரு அமர்வின் போது அவர் நடுங்கி அழுவதை நான் கண்டேன். நான் கேட்டேன், உங்களுக்கு என்ன ஆயிற்று என்று. அவர் சொன்னார், நீ அவர்களை பார்க்கவில்லையா? நீ அவர்களை பார்க்கலையா? அவர் கேட்டிருக்கிறார், நீ என்ன பேசுற? அவர் சொன்னார், அந்த பெரியவர்கள், வெண் வஸ்திரத்தில் உள்ள அந்த பெரிய மனிதர்கள் அனைவரும் ஜாய்சுடன் இருக்கின்றார்கள். அவர்கள் பாடகரா? அவர்கள் யார்? தொடர்ந்து அவர் பார்த்தது என்னவென்றால், தன் நாற்காலியை விட்டு எழுந்து வேதத்துடன் பிரசங்க பீடத்தின் பின்னால் நான் நிற்க காண்கிறேன் என்றார். அவர் இந்த பெரிய மனிதர்களை கண்டார். அனைவரும் வெண் வஸ்திரங்களை அணிந்து என்னை சுற்றிலும் ஒரு அரை வட்டம் போல நின்றார்கள். இவர் ஒரு அவிசுவாசி. அவர் சொல்லியிருக்கிறார், அவள் வாயை திறந்து வேதத்தை உயர்த்திய போது அவர்கள் அனைவரும் இந்த பெரிய பட்டயங்களை தங்கள் உரையை வெளியே இழுத்து இப்படி நின்றார்கள் என்று. இயற்கைக்கு அப்பாற்பட்டதை நாம் அதிகம் நம்ப வேண்டும். நாம் காணாததை நம் கண்களால் பார்த்தால் மட்டுமே நம்ப வேண்டும். தேவன் அற்புதங்களின் தேவன் என்பதை நாம் உணர வேண்டும். அசுத்த ஆவிகள் நம் மனதை ஆக்கிரமிக்க முயற்சி செய்யும். அவை நம் வாழ்க்கையை குழப்ப முயற்சி செய்யும். ஆனால் நாம் அவைகளை எதிர்த்து கட்டி அப்புறப்படுத்த வேண்டும். ஏன் தெரியுமா? ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவுக்குள் விசுவாசிகளாக நமக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நீங்கள் ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ வேண்டியதில்லை, ஏனென்றால் நீங்கள் சாதாரண மனுஷரா அல்ல. ஆவியின் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வரங்கள் உண்டு. விவேகம், தீர்க்க தரிசனம் மற்றும் அந்நிய பாஷைகளில் பேசுவது. அந்நிய பாஷைகளில் பேசுவதை நீங்கள் சொன்னீர்கள். பேசுவதை என்னிடம் சொல்ல வேண்டாம் என்று சொன்னீர்கள். ஆம், நான் பேசுகிறேன், பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது ஜாய்ஸ், உங்களை குறித்து எனக்கு தெரியாது. இனி உங்களை பார்க்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. நன்றாக கவனியுங்கள், அதுதான் இன்றைய உலகில் நடக்கும் முட்டாள்தனம். நீங்கள் அந்நிய பாஷையில் பேச விரும்பவில்லை என்றால் அது நல்லது, அதை குறித்து உங்களுக்கு வெறித்தனம் இருக்காது. ஆனால் என்னிடம் பைத்தியமாக வேண்டாம், ஏனென்றால் நான் ஒரு ஆவிக்குரிய காட்டுப்பன்றி. தேவன் எனக்கு கொடுக்கக்கூடிய அனைத்தும் எனக்கு பிடிக்கும். பின்னர் பரிசுத்த ஆவியினாலும் ஆவியின் வரங்களாலும் நிரப்பப்படுவது குறித்து உங்களுக்கு எதுவும் தெரியாவிட்டால் நீங்களே சில வரங்களை பெற்றுக்கொண்டு தேவனோடு தனியாக போய் அவரிடம் கேளுங்கள், என்னிடம் இல்லாதது என்று எதுவும் இல்லை, எனக்கு அது வேண்டும், பரிசுத்த ஆவியால் என்னை நிரப்பும். இன்று இருக்கும் இந்த முட்டாள்தனமான வாழ்க்கையில் ஜெயத்தோடும் வல்லமையோடும் வாழ தேவையான வரங்களை எனக்கு கொடும். எதை குறித்து நான் பேசுகிறேன் என்று உங்களுக்கு தெரியாவிட்டால் பரவாயில்லை, ஏனென்றால் நீங்கள் தேவன் பேரில் அதிகம் பசி இருந்தால் உணர்ந்து கொள்வீர்கள். ஆமென். 70 வயதில் என் வாழ்க்கையில் ஜெயத்துக்காக நான் மிக பசியோடு இருந்தேன். ஒவ்வொரு வாரமும் தேவாலயத்துக்கு சென்று வீட்டுக்கு வந்ததும் மிக சோர்வை உணர்வேன். எதுவும் மாறவில்லை. நான் சொன்னேன், ஆண்டவரே, எதையோ தொலைத்திருக்கிறேன். உங்களிடம் நிறைய இருந்து அந்த கேள்வியை கேட்கிறீர்கள். உண்மைதான், உங்களிடம் நிறைய இருக்கிறது, அந்த கேள்வியை கேட்கிறீர்கள். பெரிய சபை எழுப்புதலுக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டியதில்லை. உங்கள் சொந்த எழுப்புதலை காண விரும்புங்கள். தேவன் மீது உங்களுக்கு பசி இருந்தால் உங்கள் சொந்த எழுப்புதலை காணலாம். நான் திடமாக இருக்கிறேன். நீங்கள் தினமும் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஆண்டவரே, என்னை பரிசுத்த ஆவியினால் நிரப்பும், என்னை பரிசுத்த ஆவியினால் நிரப்பும், ஆவியின் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வரங்களை எனக்கு தாரும், என்னை பயன்படுத்தும். எப்படியும் நீர் என்னை பயன்படுத்துவீர். நீங்கள் இது நன்றாக புரிந்திருப்பீர்கள். காரணம், தேவனிடம் நீங்கள் ஒரு உறுதிப்பாட்டை எடுக்கும்போது அதை திரும்ப பெற முடியாது. சபையில் நின்று நான் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று புரியாமல் பாட வேண்டாம். நீங்கள் வீட்டுக்கு சென்று அப்படி இருக்க நான் விரும்பவில்லை. உங்கள் ஒரு பகுதி உலகம் வீழ்ந்து போனதாக நீங்கள் உணரும்போது, இதுவரை இருந்த கடினமான காலங்கள் போல் இல்லாமல் சந்தோஷத்தோடு இன்னும் அன்பில் நடக்கவும் மற்றவர்களுக்கு நல்லவர்களாகவும் இருக்க பரிசுத்த ஆவியால் அதிகாரம் பெற்று வீட்டுக்கு செல்ல விரும்புகிறேன். அது வல்லமையை கொடுக்கும்.
இப்போது ஒரு கதை சொல்ல விரும்புகிறேன். இது யோசுவாவிலும் குறிப்பாக யோசுவா 5ஆம் அதிகாரத்திலும் காணப்படுகிறது. இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்தார்கள். சுமார் 6 மில்லியன் அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள். தேவன் அவர்களை சுலபமான பாதையில் கொண்டு செல்லவில்லை. வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு சரியாக அவ்வாறு நடத்தவில்லை என்று வேதம் சொல்வதற்கான காரணம் அவர்கள் யுத்தத்துக்கு தயாராக இல்லை என்பதே. அது என்ன அர்த்தத்தை தருகிறது? தேவன் அவர்களை யுத்தத்துக்கு அழைத்துச் செல்லவில்லை. அவர் வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்கு அவர்களை அழைத்துச் சென்றார். ஆனால் நான் என்று சொன்னேன், அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு உள்ளே சென்று தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது என்று. அந்த வார்த்தையின் அர்த்தம் என்னவென்றால், நீங்கள் முதலில் தற்போதைய குடியிருப்பாளர்களை வெளியேற்ற வேண்டும். எனவே வெளியே வந்த மில்லியன் கணக்கான ஜனங்களில் இது என்னை ஆச்சரியப்படுத்தியது. 2 பேர் மட்டுமே. எல்லோரும் சொல்லுங்கள், 2. வெளியே வந்த அசல் குழுவில் இருவர் மட்டுமே யோர்தானை கடந்து வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்குள் சென்றார்கள். அவர்கள் யோசுவா மற்றும் காலேப். முதலில் வெளியே வந்த அனைவரும் வனாந்தரத்தில் மரித்து போனார்கள். அதன் பிறகு வனாந்தரத்தில் பிள்ளைகள் பிறந்தார்கள். அவர்கள் யோசுவா மற்றும் காலேப் ஆகியோருடன் வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு சென்றார்கள். ஆனால் இந்த ஜனங்களுக்கு 11 நாள் பயணத்தை மேற்கொள்ள 40 ஆண்டுகள் ஆனது. யாராவது சொல்ல முடியுமா? ஆமா, நான் ரட்சிக்கப்பட்டு 20 வருடங்களாகிறது, இதை விட மேன்மையாக என்னால் இருக்க முடியும் என்று. ஆனால் இல்லை, ஏனென்றால் நீங்கள் ஒரே மலையை சுற்றி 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 வருகிறீர்கள். உங்கள் மலையிலிருந்து விடுபட தேவனிடம் கேட்பதை விட்டுவிட்டு ஒன்றுமில்லாத காரியங்களில் நடக்கலாம் என்று முடிவு செய்கிறீர்கள். தேவனின் பொருளாதாரத்தில் ஒரே வழி மேன்மை. கவனியுங்கள், உங்களுக்கு அதிலிருந்து ஏதோ ஒன்று என வல்லமை இருக்க முடியாது. நீங்கள் அதை எதிர்கொள்வீர்கள், அதன் வழியாக செல்வீர்கள், அதை ஜெயம் கொள்கிற அனுபவம் உங்களுக்கு உண்டாகும். மேலும் நீங்கள் எதிர்த்து வரும் அடுத்த விஷயத்தில் இது உங்களை பலப்படுத்தும். எனவே அவர்கள் முதல் நகரத்துக்கு செல்ல யோர்தானை கடக்க வேண்டியிருந்தது. அது எரிகோவாக இருந்திருக்கும். அவர்கள் யோர்தானில் கால் வைக்கும் வரை யோர்தான் பிரிந்து செல்லவில்லை. அந்த முழு சிந்தனையும் விரும்புகிறேன். பலமுறை தேவன் உங்களுக்காக எந்த சமுத்திரத்தை பிரிக்கப் போகிறார் என்று உங்களுக்கு தெரியாது, அதில் உங்கள் பாதத்தை வைக்கும் வரை. மற்றும் நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், கால் வைக்க விரும்பவில்லை. நீங்கள் காத்திருக்க வேண்டும். கால் வைக்கும் முன்பு அது நன்மையை கொண்டு வரும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஹே, நான் என் வேலையை விட்டுட்டு முழு நேர ஊழியத்தில் இருக்கவே விரும்புகிறேன் என்று தேவனிடம் சொன்னபோது, ஒவ்வொரு மாதமும் எங்கள் பில்களை செலுத்த போதுமான பணம் எங்களிடம் இல்லை. ஆனால் நான் தேவனை பின்பற்ற உணர்ந்தேன். ஒன்று தெரியுமா? அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். நான் இப்போது திரும்பி பார்க்கும்போது என் வாழ்க்கையின் கஷ்டமான காலங்களாக அவை இருந்தன. ஆனால் நான் இப்போது திரும்பி பார்க்கும்போது அவை என்னுடைய வாழ்க்கையில் மிக அருமையான வருடங்கள். ஏனென்றால் தேவன் உண்மை உள்ளவர். அவரை எப்படி நம்புவது என்று நான் கற்றுக்கொண்டேன். தாவீது ராஜாவாக அபிஷேகம் செய்யப்பட்டதை நீங்கள் கவனியுங்கள். ஆனால் அவர் கிரீடத்தை அணிவதற்கு முன் கோலியாத்தை ஜெயிக்க வேண்டியிருந்தது. கிரீடம் அணிவதற்கு 20 ஆண்டுகளுக்கு முன்னரே தேவன் அவரை அபிஷேகம் செய்தார். நீங்கள் ஏதோ ஒன்றில் அபிஷேகம் செய்யப்பட்டதை நிச்சயமாக உணர முடியும். ஆனால் இன்னும் நீங்கள் இன்னும் கோலியாத்தை எதிர்கொள்ள தயாராக இல்லை. சில சமயங்களில் இந்த மலைகளில் நாம் சிக்கிக் கொள்கிறோம். ஏனென்றால் தேவன் நம்மிடம் செய்ய சொன்ன பகுதியை நாம் செய்வதில்லை. எனவே தேவன் யோசுவாவுக்கு ஒரு வார்த்தை கொடுத்தார். அவர் சொன்னார், இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார். நாளை அவர்கள் வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்குள் நுழைவார்கள். நிந்தனை, குற்ற உணர்ச்சி, அவமானம், பழி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். இப்போது இங்கே ஒரு செய்தி இருக்கிறது. ஏனென்றால் அவர் உண்மையில் என்ன சொன்னார்? அங்கே எதிரிகள் இருக்கிறார்கள். நீங்கள் தேசத்தை சொந்தமாக்கப் போகிறீர்கள் என்றால் நீங்கள் அவர்களை ஜெயிக்க வேண்டும். பின்பு நீங்கள் தேசத்தை விட்டு அவர்களை துரத்த வேண்டும். இதை அவர்கள் செய்ய தவற விடவில்லை. தாங்கள் குற்றவாளிகள், அவமானம் நிறைந்தவர்கள், பழி நிறைந்தவர்கள் என்கிற தவறுகளை தங்களிடம் கண்டுபிடிக்கும் வரை அவர்களால் உண்மையில் எதிரியுடன் யுத்தம் செய்ய முடியவில்லை. அவர்கள் ஜெயம் கொள்வதற்கு முன்பாக தாங்கள் யார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டியிருந்தது. ஒருவேளை நீங்கள் அப்படி இருக்கலாம், எனக்கு தெரியாது. எனக்கு பெரிய கனவுகள் இருந்தது. அது என்னவென்று சொல்கிறேன். நான் என்று இங்கே நின்றிருக்க மாட்டேன். இல்லாவிட்டால் இறுதியாக நான் கிறிஸ்துவுக்குள் தேவநீதியாக இருக்கிறேன் என்று 1 மில்லியன் முறை சொன்ன பிறகு அதை கஷ்டமாய் உணர்ந்தேன். நான் குற்ற உணர்வுக்கு அடிமையாக இருந்தேன். அதை நான் தவறாக உணராத நிலையில் என்னால் சரியாக உணர முடியாது. நான் 40-50 ஆண்டுகள் குற்ற உணர்வோடு இருந்தேன். இப்போது எப்படி நிற்க முடிந்தது? தேவன் சொன்னார், நீ பொருட்படுத்தாமல் அதை கடந்துவிட முடியாதா? ஏனென்றால் எனக்கு நீ தேவை. உண்மையில் அந்த நிலையில் நீ எனக்கு நல்லவள் அல்ல என்றார். நீண்ட காலம் உன்னை குறித்து நீயே மோசமாக உணர்கிறாய். உன்னை நீயே எதிர்த்து நிற்கிறாய். உன்னிடம் தொடர்ந்து தவறுகளை கண்டுபிடிப்பதால் தேவன் உன் மூலம் எதையும் செய்ய முடியவில்லை என்றார். எனவே அவர் உங்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கு முன் உங்கள் நிந்தையை மாற்ற விரும்புகிறார். <laughs> அதாவது நீங்களும் இந்த செய்தியை புரிந்து கொள்வதற்கு முன் சில ஆயிரம் முறை கேட்க வேண்டியிருந்தது. கிறிஸ்கெயின் அவளது 30வது பிறந்த நாளின் போதுதான் தத்தெடுக்கப்பட்டாள் என்று கண்டுபிடித்தாள். அவளுக்கு அது தெரியாது. அவள் தத்தெடுக்கப்பட்டவள் என்று அவளுக்கு தெரியாது. அவள் சகோதரர் தத்தெடுக்கப்பட்டவர், அவள் தத்தெடுக்கப்பட்டவள். பின்புதான் அவள் கண்டுபிடித்தாள். அவளுடைய முழு வாழ்க்கையிலும் அவளை பெற்ற தாய் அவளோடு ஓரிரு நாட்கள் மட்டுமே வாழ்ந்திருப்பாள். அவள் சந்திக்க சென்றபோது அவளுடைய அம்மா அவளை சந்திப்பதில் ஆர்வம் காட்டவில்லை. பிறப்பு சான்றிதழில் பெயரிடப்படவில்லை, அது தேவையற்றது என்று சொல்லியது. கிறிஸ் ஏற்கனவே ஊழியத்தில் இருந்தார். நான் உங்களுக்கு பிரசங்கிக்கும் இந்த செய்தி அவள் ஏற்கனவே கேட்டிருக்கிறாள். அவள் நல்லது, தேவன் என் தாயின் வயிற்றில் அது எந்த கருவறையாக இருந்தாலும் அவர் கரத்தால் என்னை உருவாக்கினார் என்றாள். ஏனென்றால் கிறிஸ்துவுக்குள் அவள் யார் என்று அறிந்திருந்தாள். அது அவளுக்கு வேதனையாக இருந்தாலும் அது வாழ்க்கை முடிவடையும் அளவிற்கு அதிர்ச்சியை போன்றது அல்ல. நான் என்ன சொல்கிறேன் புரிகிறதா? நீங்கள் கிறிஸ்துவுக்குள் யார் என்று உங்களுக்கு தெரிந்தால் அது போன்ற கடந்த கால விஷயங்களை நீங்கள் கடந்து செல்லலாம். இதை உங்களுக்கு சொல்வது எனக்கு கவலை அளிக்கவில்லை. என் தந்தை என்னை பாலியல் பலாத்காரம் செய்தார். என் வாலிப வயதில் குறைந்தது 200க்கும் அதிகமாக. ஏன் தெரியவில்லை, அந்த நபர் மரித்து விட்டார். இன்று உங்கள் முன் நிற்கும் அந்த நபரான நான் ஒரு புதிய ஜீவன். நான் ஒரு புது சிருஷ்டி. நான் நீண்ட காலத்திற்கு முன்பு அறிந்த ஒருவருக்கு அப்படி நடந்தது. ஆனால் எனக்கு அவளை அதிகமாக நினைவில் இல்லை. புரிகிறதா? ஏனென்றால் நிந்தை என்னிடமிருந்து நீங்கி போனது. எனவே இப்போது எனக்கு சொந்தமான தேசத்தை எப்படி சுதந்திரிப்பது என்று எனக்கு தெரியும். உங்களால் முடியாது. அதனால்தான் இந்த பூரண ஆவிக்குரிய யுத்த காரியங்கள் அசுத்தாவிகள் அலறுகிறதை விட அதிகம். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் யார் என்று தெரிந்து கொள்வது, அது செயல்படவில்லை என்று தோன்றும் போது தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு எப்படி சமாதானத்தோடு வாழ்வது, சமாதானத்தோடு நடப்பது, சமாதானம் செய்பவர், சமாதானத்தை காத்துக்கொள்வது என்று கற்றுக் கொடுக்கிறது. இது எந்த யுத்தத்திலும் போராடும், தனியாக வெளியேற போராடும். உங்கள் யுத்தங்களை தெரிந்து கொள்ளுங்கள். புரிகிறதா? இது போன்ற விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். என்னை குறித்த இன்னொரு மோசமான விஷயத்தை நான் ஒருபோதும் சொன்னதில்லை என் வாயிலிருந்து. என்னை குறித்து எதிர்மறையான எதையும் என் சொந்த வாயிலிருந்து சொல்லி பல வருடங்கள் ஆகிவிட்டன. அப்படி செய்யாதபடி தேவன் எப்போதும் எனக்கு கிருபையை கொடுக்க ஜெபிக்கிறேன். ஏனென்றால் அது துயரமானது. சொல்வது கேட்கிறதா? எல்லாரும் நான் சொல்றதை கவனமா கேட்கிறீங்களா?
இதை கேட்டு இந்த அறை முழுவதும் காயமடைந்திருப்பதை நான் அறிகிறேன். ஜனங்கள் இதை தொலைக்காட்சியில் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் நீங்கள் அதை புரிந்து கொண்ட விதத்தில் உங்களுக்கு காயம் உண்டாயிருக்கும். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் யார் என்று அறியாமல் இருக்கலாம். ஆனால் சரியான விஷயத்தில் ஒரு வித்தியாசம் இருக்கும். இது சரியான நடத்தை, நீதி உள்ளது. அது தேவனின் வரம். ஏனென்றால் கிறிஸ்து உங்களுக்காக இதைத்தான் செய்தார். 2 கொரிந்தியர் 5 வசனம் 21, நாம் அவருக்குள். நல்லது. 17, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இதை இப்படி சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் புதிய ஆவிக்குரிய களிமண்ணாக மாறி விடுகிறீர்கள். தேவன் உங்களை வடிவமைக்க அனுமதித்தால் அது குயவனின் சக்கரத்துடன் எரேமியாவை போன்று முதல் விஷயம் சிதைந்து அழிந்து போகும். தேவன் அதை உடைத்து எல்லாவற்றையும் புதிதாக்கி அவரின் சித்தத்தின்படி அதை வணைந்து கொள்வார். மேலும் தேவன் உங்கள் வாழ்க்கையில் கிரியை நடப்பிக்க வேண்டும், சிலவற்றை உடைக்க வேண்டும். ஆனால் அவர் ஆதியில் செய்ய விரும்பியதை செய்து முடிப்பார். நாம் நம் வார்த்தைகள் மற்றும் நம் எண்ணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களை குறித்தோ அல்லது உங்கள் எதிர்காலத்தை குறித்தோ தவறான விஷயங்களை சொல்லி எதிரிக்கு கதவை திறக்கக்கூடாது. தேவன் என்ன சொல்கிறார், அவர் உங்களை குறித்து என்ன நினைக்கிறார் என்பதோடு உடன்பட கற்றுக்கொள்ளுங்கள். நான் முன்பு கூறியது போல் நீங்கள் கிறிஸ்துவுக்குள் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள்.
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.